அனைவருக்கும் என் இனிய தாழ்மையான வணக்கங்கள். இலகு தமிழ் இனிய கவிதையில் கனவை தேடும் காரிகை என்ற தலைப்பில் ஓர் கவிதை தொகுப்பு. கனவு அறிவிற்கும் ஆசைக்கும் அப்பாற்பட்டது, ஆணிற்கும் பெண்ணிற்கும் பொதுவானது. கடமைகள் என்னும் கட்டமைப்பிற்குள் கட்டுண்டு குடும்பம் என்ற கூட்டுக்குள் சிறைப்பட்டு வாழ்கிறாள். விடியலாக ஒளி தருபவள் விடியற் காலையில் விளக்கேற்றி விட்டில் பூச்சியாக உலையில் வெந்து தன் விருப்பங்களை வியர்வைக்குள் அளித்து விதவிதமாக நமக்கு விருந்து படைக்கிறாள் கனவை தேடும் காரிகையாக. அன்பின் அரவணைப்பிற்குள் ஆதரிப்பவள் அதிகாரத்தின் பிடிக்குள் ஆட்கொண்டு ஆசை என்னும் உணர்வை அகற்றிவிட்டு ஆட்டுவிக்கும் ஊஞ்சலில் ஆடும் பொம்மையாக ஆணாதிக்கத்தின் பிடிக்குள் அடிமைப்பட்டு கிடக்கிறாள் தன் கனவை தேடும் காரிகையாக. தாய்மையாக தாலாட்டு பாடுபவள் தனக்கான இன்பத்தை தியாகம் செய்து தன்னம்பிக்கையின் தாகத்தை பிறருக்கு ஊட்டி தடுமாறி தரையில் வீழ்பவர்களை தாங்கி பிடிக்கும் தோணியாக கரை சேர்க்கிறாள் தன் கனவை தேடும் காரிகையாக. சிறகுகளை விரித்து அடை காப்பவள் சிந்தை முழுதும் குடும்பமாக சிற்பமாக நம்மை வடிவமைத்து சுயமரியாதையின் சுயத்தை இழந்து சிகரத்தை எட்ட முடியாது தவிக்கிறாள் தன் கனவை தேடும் காரிகையாக. பிறப்பில் சமத்துவம் கண்ட அவள் கனவுகளை தேடும் காரிகையாக இல்லாது காலத்தை மாற்றும் தூரிகையாக தடம் பதிக்க நாம் வாய்ப்பளிப்போம். நன்றி, வணக்கம்.